இந்த இப்போ சர்ச்சுக்கு வரும்போது புதுசாக கேட்பாங்க, என்னங்க இயேசுநாதர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. இயேசுநாதர் எங்கே காணோம் அப்படிம்பாங்க. நான் ஒரு முறை ஒரு தங்கச்சியை சர்ச்சுக்கு அழைச்சிட்டு போகும்போது அங்கே ஒரு பாட்டு பாடணும். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், சந்தோஷம் நான் பாடுவோம் சொல்லி அந்த பாட்டு. அப்போ அவ கிண்டலுக்கு கேட்டா, அண்ணே இயேசு எங்கேனே இருந்தார், நான் தேடி தேடி பார்த்தேன் அவரை காணோம். உங்க பக்கத்துல இருந்தாரா, இல்ல வந்து அந்த பாஸ்டர் ஒருத்தர் இருந்தார் அவர் பக்கத்துல இருந்தாரா, இல்ல நாங்க பெண்கள் ஒரு பக்கம் இருந்தோம் எங்க பக்கம் இருந்தாரா, இல்ல ஆண்கள் பக்கம் இருந்தாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்டான். அப்போ அவளுக்கு என்ன நல்லா தெரியும். நான் சொன்னேன், இயேசு ஆவியா இருக்கிறார், இந்த வார்த்தை தான் இயேசுன்னு சொன்னேன். அதனாலதான் எங்கேயுமே இந்த ஆடு மேய்க்கிற மாதிரி படம்லாம் என்ன பண்றது இல்ல, நம்ம பெரும்பாலும் வைக்கிறது இல்லை. ஏதோ சின்ன பிள்ளைங்க படம் உள்ள வசனம், இல்லை ஒரு இயற்கை காட்சி உள்ள வசனம், வேற எங்கேயுமே நமக்கு எந்த ஒரு உருவ வழிபாடும் நமக்கு இல்லை. தேவன் ஆவியா இருக்கிறார். அப்போ 2 அல்லது 3 பேர் எந்த இடத்துல இருந்தனாலும் இயேசுவேன்னு சொன்னா அவர்களுக்கு உதவி செய்கிறார். நான் அவள்கிட்ட அப்படியே பேசிட்டு வரும்போது ரொம்ப தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்ப நான் அவள்கிட்ட கேட்டேன், உனக்கு மூளை இருக்கான்னு கேட்டேன். அவ கண்டிப்பா இருக்கு, நான் அதனாலதான் இன்ஜினியரிங் இப்ப முடிக்க போறேன், நான் டாப்பா இருக்கிறேன் அப்படின்ட்டான். நீ நான் மூளையை காட்டுன்னு சொன்னேன். மூளையை காட்டுன்னு சொன்னா அவளுக்கு கோவம் வருது. ஒரு பாட்டல் சாராயம் ஒரு பிராந்தி உள்ள போச்சுன்னா நட உட பாவனா மாறிடுது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில இயேசு என் உள்ளத்துல வந்தாரு, என் வாழ்க்கை மாறிடுச்சு. இயேசு எனக்குள்ள வந்ததுனால என்னுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. முன்னால எப்படி இருந்தேன்? இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன் இந்த பூமியில இந்த 2023 கிபி 2023 சொல்றோம். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். என்னுடைய வாழ்க்கையை சொல்ல போனா இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன் நான் எப்படி இருந்தேன், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் எப்படி இருந்தேன். சகோதரர்கள் ஒரு தர்க்கம் பண்ண வாக்குவாதம் பண்ண வந்தாங்க. வந்து பேசிட்டே இருந்தாங்க. பேசிட்டே இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, அதை இதை வச்சு பேசுவோம் அதை வச்சு பேசுவோம்னு சொல்லி ஒரு சண்டை மாரி, எது பெருசுங்கிற மாரி பயங்கரமா பேசுனாங்க. நான் சொன்னேன், நீங்க பேசும்போது நான் பேச மாட்டேன், நான் பேசும்போது நீங்க என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. யார் பேசுறீங்கன்னு கேட்டேன். நாங்க பேசுறோம்டாங்க, நீங்க பேசுங்க. அப்புறம் கடைசியில நீங்க பேசுங்கன்றாங்க. இப்ப நீங்க பேசும்போது நான் பேசல, நான் பேசும்போது நீங்க என்ன பண்ணக்கூடாது, இடையில பேசக்கூடாது. கவனிப்பீங்களா? கவனிப்போம். நீங்க கவனிச்சீங்களா? நாங்க கவனிப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கையை சொன்னேன். என் பேர் என்ன, என் குடும்பம் எப்படி இருந்துச்சு, எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், நான் வாலிப பிராயத்தில் எப்படியெல்லாம் போதைக்கு அடிமையா இருந்தேன், இப்படி எல்லா காரியத்தையும் நான் சொல்லிட்டு இந்த இயேசு என் வாழ்க்கையில வந்தார், என் வாழ்க்கை மாறிடுச்சு. உங்க வாழ்க்கை மாறி இருக்கா? நீங்க கொண்டிருக்கிற நம்பிக்கையில உங்க வாழ்க்கை மாறி இருக்கா? நீங்க பேசிட்டு இருக்கும்போது 3 பேர் வந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் போய் சிகரெட் அடிச்சுட்டு வர்றாரு. சிகரெட் அடிச்சுட்டு வந்து ரூம்ல உட்காந்தா நம்ம ரூமு குப்புன்னு அந்த சிகரெட்டு வாடை வருது. நான் சொன்னேன், நான் சிகரெட் அடிச்சேன், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இன்றைக்கு சிகரெட் அடிக்கிறது இல்லை, குடிப்பழக்கம் இல்லை.